தகவல் தொடர்பு வகைகள். இப்போது நாம் தகவல் தொடர்பு கூறுகளை பற்றி அறிந்து கொண்டோம். நமது எண்ணங்களை வெளிப்படுத்த நாம் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான தகவல் தொடர்புகளை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். முறையான தகவல் தொடர்பு என்பது முறையான முன் வரையறுக்கப்பட்ட ஊடகம் மற்றும் வழிகள் மூலம் அதிகாரப்பூர்வ தகவல்களின் பரிமாற்றத்தினை குறிக்கிறது. தகவல் ஓட்டமானது கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் முறையாக அமைய வேண்டும். முறையான தகவல் தொடர்பானது ஒரு படிநிலை அமைப்பு மற்றும் கட்டளையின் சங்கிலியை பின்பற்றி அமைகின்றது. உங்கள் முதலாளிக்கு மின்னஞ்சல் அனுப்புவது முறையான தகவல் தொடர்பு என்று கருதப்படுகிறது. எனவே உங்கள் மரியாதையை வெளிப்படுத்தும் விதமாக சரியான முறையில் அதை எழுத வேண்டும். மறுபுறம் முறைசாரா தகவல் தொடர்பானது விதிகள் மற்றும் கட்டமைப்புகளால் நிர்வகிக்கப்படுவதில்லை. இது நிறுவனத்திற்குள் அல்லது மக்களிடையே சுதந்திரமாக நகர்கிறது மற்றும் முன் வரையறுக்கப்பட்ட ஊடகம் மற்றும் தகவல் தொடர்பு வழிகளால் கட்டுப்படுத்தப்படவில்லை. முறைசாரா தொடர்பு என்பது உறவுமுறை, அதாவது மக்கள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளும் உறவை அடிப்படையாக கொண்டது. நண்பர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுடன் பேசும்போது முறைசாரா முறையில் பேசுவது உங்களுக்கு மிகவும் இயல்பானதாக இருக்கும். சூழ்நிலைகளை பொறுத்து நீங்கள் முறையான அல்லது முறைசாரா முறையில் தொடர்பு கொள்வதற்கான இரண்டு முக்கிய வழிகளைப் பற்றி நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டோம். சூழ்நிலைகளை பொறுத்து நீங்கள் வித்தியாசமாக தொடர்பு கொள்வதை தேர்ந்தெடுக்கலாம். வெவ்வேறு எண்ணிக்கையிலான நபர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது அல்லது முறையான அல்லது முறைசாரா அமைப்புகளில் ஒருவர் பயன்படுத்தும் தகவல் தொடர்பு திறன்கள் மிகவும் வேறுபட்டவை. உங்கள் நண்பரிடமும் உங்கள் முதலாளியிடமும் நீங்கள் ஒரே மாதிரியாக பேச இயலாது. உங்கள் நண்பருடன் இருக்கும்போது உங்கள் நடத்தை சாதாரணமாக இருக்கும். உங்கள் உடல் மொழி நிதானமாக இருக்கும். மேலும் உங்கள் எண்ணங்கள் ஒழுங்கற்றதாக இருக்கலாம். ஆனால் உங்கள் முதலாளியுடன் பேசும்போது நீங்கள் உட்கார்ந்து இருப்பீர்கள் அல்லது நேராக நிற்பீர்கள். நீங்கள் புள்ளி விவரங்களுடன் பேசுவதை உறுதிப்படுத்திக் கொள்வீர்கள். கண்ணியமான மற்றும் முறையான தொனியை பின்பற்றுவீர்கள். தகவல் தொடர்பு முறைகள் சம்பந்தப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. ஒருவருக்கு ஒருவர். உங்கள் நண்பரை நம்பி நீங்கள் தகவல்களை பகிரும்போது அது ஒருவருக்கு ஒருவர் நடக்கும் உரையாடலுக்கு ஒரு உதாரணமாகும். இங்கே நீங்களும் உங்கள் நண்பரும் உரையாடலில் பங்கேற்கின்றீர்கள் மற்றும் நண்பர்களாக இருப்பதால் நீங்கள் முறைசாரா விஷயங்களைப் பற்றி விவாதிப்பீர்கள். ஒரு நபரிடமிருந்து குழுவிற்கு.
நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் தொலைக்காட்சி பார்க்கும்போது அது ஒருவரிடமிருந்து குழுவிற்கு செல்லும் தகவல் தொடர்பின் வகையாகும். இங்கே தொலைக்காட்சி என்பது தகவல் தொடர்பு ஊடகம் ஆகும். தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சி அனுப்புனர் ஆகும் மற்றும் உங்கள் குடும்பம் பெறுநர் ஆகும். உங்களுக்கோ அல்லது உங்கள் உடன் பிறந்தவரோ உங்கள் குடும்பத்தினரோ நிகழ்ச்சியை பார்ப்பதை விரும்பாமல் காட்சியை மாற்றும்படி கூறலாம். அதுதான் நிகழ்ச்சியின் பின்னூட்டம் ஆகும். ஒரு நபரிடமிருந்து பலருக்கு. உங்கள் கல்லூரி கருத்தரங்கு ஒருவரிடமிருந்து பலருக்கு தகவல் தொடர்பு எனும் வகைக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். இங்கே பேச்சாளர் தகவல் அனுப்புநராக இருப்பார். அவர்களின் பேச்சு, செய்தி, குரல், முகபாவங்கள், தொனி, வேகம் ஆகியவை தகவல் தொடர்பு ஊடகமாக இருக்கும். நீங்களும் மற்ற பார்வையாளர்களும் பெறுநர்களாக இருப்பீர்கள். பார்வையாளர்கள் கேட்கும் கேள்விகள் அல்லது பார்வையாளர்களின் கைத்தட்டல் ஆகியவை பின்னூட்டமாக இருக்கும். மேலும் பார்வையாளர்களின் முகபாவனைகளான சலிப்பாக தோன்றுதல் அல்லது ஏற்றுக்கொள்வதை வெளிப்படுத்த தலையசைப்பது போன்ற அவர்களின் உடல் மொழி போன்றவற்றிலிருந்தும் அனுப்புனர் கருத்துக்களை பெறுவார். தகவல் தொடர்பின் தன்மை மற்றும் ஊடகங்கள். நன்கு தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு தகவல் தொடர்பின் தன்மையை புரிந்து கொள்வது அவசியம். ஒரு நிகழ்வுக்கு மிகவும் பொருத்தமான தகவல் தொடர்பு முறை சார்ந்ததாக இருக்க வேண்டுமா? ஒரு நபர் குழுவுடன் தொடர்பு கொள்வதாகவோ அல்லது வேறு வகையில் இருக்க வேண்டுமா என்பதை ஒருவர் அறிந்திருக்க வேண்டும். தொடர்பு கொள்வதற்கு ஒருவர் பயன்படுத்தும் ஊடகமும் முக்கியமானது ஆகும். தகவல் பரிமாற்றம் மின்னணு ஊடகம், வாய்மொழி ஊடகம், வாய்மொழி சொற்கள் அல்லாத ஊடகம், காட்சி ஊடகம் போன்றவை மூலம் இருக்கலாம். பார்வையாளர்களின் தேவை, நீங்கள் அனுப்ப விரும்பும் செய்தி, நீங்கள் உருவாக்க விரும்பும் தாக்கம் போன்றவற்றின் அடிப்படையில் தகவல் தொடர்பின் நடையானது தீர்மானிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, தொலைக்காட்சி விளம்பரங்களை உருவாக்குபவர்கள் தங்களின் செய்தியை திறம்பட வெளிப்படுத்த 1 1.5 நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். பார்வையாளருடன் ஒரு உறவை ஏற்படுத்தவும் தனிப்பட்ட முறையில் பேசவும் அவர்கள் விரும்புவதால் இந்த தகவல் தொடர்பு முறைசாராததாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அவர்களின் செய்தி முழுவதுமாக சென்றடைய கவனத்தை கவரும் ஒரு பாடலை அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வகையான வண்ணத்தினை பயன்படுத்துகிறார்கள். ஒரு பிரபலமான நடிகரை பணியமர்த்துகிறார்கள் மற்றும் அவர்களின் தயாரிப்பினை பயன்படுத்தும் பார்வையாளர்களுக்கு ஏற்ற மொழியை பயன்படுத்துகிறார்கள்.
இந்த வகையான தகவல் தொடர்பானது மின்னணு ஊடகம், முறைசாரா தகவல் தொடர்பு, காட்சி தகவல் தொடர்பு, ஒருவருக்கு ஒருவர், ஒருவரிடமிருந்து குழுவிற்கு மற்றும் ஒரு நபரிடமிருந்து பலருக்கு ஆகியவற்றை பயன்படுத்தி அமையும். நமது அன்றாட உரையாடல்களை ஆராய்வது பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களின் முந்தைய அமர்வுகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் அமர்வில் கலந்து கொண்ட போது பயிற்சியாளர் ஒரு கருத்தை விளக்கிக் கொண்டிருந்த போது எந்த வகையான தகவல் தொடர்பு பயன்படுத்தப்பட்டது?